Welcome to Malayala Tamizhachi channel. This is Krishnakumari. 50 நாள் 50 டிப்ஸில் இன்றைக்கி 37வது டிப்பு, ஆணி அடிக்காமல் ஸ்டிக்கர் ஹுக்கை பற்றி நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். நம்ம வாடகை வீட்டில் இருப்போம், இல்லாட்டி நமக்கு செவுரில் ஆணி அடிக்க வேண்டாங்கிறதுக்கு இந்த மாதிரி நெட்டில் ப்ராடக்ட் கிடைக்கிது. இந்த மாதிரி தான் இருக்குது. இதை நமக்கு இந்த ஸ்டிக்கரை இந்த சைடில் உள்ளதை இருக்கும் பாருங்கள், இதை பிரிச்சிட்டோன்னா இதை ஒட்டிட்டிங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ நமக்கு ஆணியே அடிக்காமல் நம்ம செவுரில் எதுனாலும் தொங்க போட்டுக்கலாம். நான் இப்படி யூஸ் பண்ண ஒரு இடத்த காமிக்கேன். இப்போ பாருங்கள், இந்த மூணு இதையும் மாட்டியிருக்கு அந்த ஹுக்குனால். ரொம்ப நாள் ஆச்சு, அப்படியே இருக்குது. வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு thanks. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.